அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபிஹி தஅலீமன் வ தக்ரீமன் வ முக்பிரன் வ ஆமிரா. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருட்கொடையாய் அவதரித்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், குறிப்பாக இங்கு இருக்கின்ற அனைத்து நபர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வின் பேரன்பிற்கு சொந்தக்காரர்களே, இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து விஷயங்களிலுமே இதுவெல்லாம் நம்மால் முடியுமா என்று நாம் நினைப்போம் அல்லவா? எந்த விஷயமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு படிப்பறிவே இல்லை, ஆனா நம்மனா இதை படிச்சு ஒரு இடத்துல பேசிட முடியுமா நம்ம நினைக்கிறோம்ல. அந்த இடங்கள் எல்லாம் எப்படி சொல்றாங்கன்னா, அந்த இடங்கள் எல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அல்லாஹ் அதை லேசாக்குவான். நம்மளாலதான் இது ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா? நம்மளால முடியுமான்னு நினைக்கிற அந்த விஷயங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு விஷயம் மருந்தா இருக்கு அப்படின்ற ஒரு குர்ஆன்ல சொல்லப்பட்ட ஒரு வரலாறு தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு பேசுது. இவங்க என்ன பண்றாங்க, இவங்க வந்து நைனுவான்ற ஒரு நகருக்கு நபியா அனுப்பப்படுறாங்க. அந்த இருக்கிற மக்களுக்கு அல்லாஹ்வை பற்றியான அந்த விஷயங்களை எத்தி வைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யறாங்க. அல்லாஹ் யாரு, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், அவன் வந்து இப்படிதான் வணங்கணும், அவனுக்கு ஒரு என்ன கிடையாது, உருவம் கிடையாது அப்படின்னா அந்த நைனுவா மக்களுக்கு அவங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எத்தி வைக்கிறாங்க. இந்த வேலையை எத்தி வைக்கிற வேலையை பாக்குறாங்க. அவங்க எத்தி வைக்கிறப்ப யாருமே கேட்டுக்கல. கடைசியா அவங்க வந்து போறாங்க, அரசரிடத்துல போய் சொல்லுவோம், நம்ம அரசர் கேட்டுக்கிறாரா பாப்போம்னு அரசர்கிட்ட சொல்றாங்க. அரசர் இதை கேட்டுக்கிட்டு இவரை விட்டோம்னா நம்மளுக்கு மேல ஒருத்தரை கொண்டு வந்துருவாங்க, நம்மளுடைய தலைமை பணிங்கிறது அதுங்க நீங்கிடும், நம்மளுக்கு ஒரு மதிப்பு இருக்காது, மவுசு இருக்காதுன்னு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பிடிச்சி ஜெயில போட்டுறாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையில இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 4 நாளுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து முக்கியமா தண்ணி கொடுக்க கூடாதான், உணவும் கொடுக்க கூடாது. இந்த விதிமுறையை போட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். 4 நாள் பிறகு காவலாளிகளை அனுப்பிவிட்டு பார்க்கின்ற பொழுது திடகாத்திரமா இருக்கிறாங்க. முன்ன இருந்ததோட ரொம்ப பலமா ரொம்ப பலசாலியா இருந்தாங்க. யார்? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். எழுதுறாங்க வரலாற்றுல, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் முன்ன இருந்தோடைய பலசாலி மேல இருக்கிறாங்க. அதை பார்த்து அந்த சிறைச்சாலையினுடைய 2 நபர்கள் கேட்கிறார்கள், எப்படி உணவும் இல்லை தண்ணியும் இல்லை. ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு உணவும் தண்ணி இல்லாத ஒரு நபர் அவ்வளவு நாள் 4 நாளுக்கு பிறகு, முக்கியமா தண்ணி மெயின், ஒரு மனிதனுக்கு வாழ்றது தண்ணி குடிக்கணும். 4 நாள் தண்ணி இல்லாம அவன் செத்துருப்பான், தண்ணியும் இல்லை உணவும் இல்லை செத்துருப்பான். ஒண்ணு மயக்கம், ரொம்ப உச்சகட்ட மயக்கத்திலேயாச்சும் இருக்கணும். ஆனா முன்ன இருந்ததோட உடல் அமைப்பு உங்களுக்கு பலமா இருக்கு, ரொம்ப திடகாத்திரமா இருக்கீங்களே எப்படின்னு கேக்குறப்ப எனக்கு அல்லாஹ் இடத்துல இருந்து ரிசுக்கு வருது, அல்லாஹ் எனக்கு உணவளிக்கிறான், சாப்பாடு தண்ணி கொடுக்குறான், அல்லாஹ் இடத்துல இருந்து எனக்கு உணவு வருதுன்னு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க. இதை கேட்டுட்டு அவங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பத்தியான சிறப்பை சொல்றாங்க. நீங்க அல்லாஹ் ஏத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு என்னென்ன சிறப்பு கிடைச்சிச்சு நீங்க பாத்தீங்களோ, இதை விட பெரிய சிறந்த விஷயங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம் அல்லாஹ் உங்களுக்கு தருவான்னு சொல்லப்ப அவங்க குடும்பத்தோட வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. தன்னுடைய குடும்பத்தையும் கொண்டு வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இதை பார்த்த அரசருக்கு பொறுக்க முடியல. ஐயோ இவரு இப்படி இருக்க, இங்க இருக்கவங்களே முஸ்லீம் ஆக்கிட்டாங்க, அப்படி மத்தவங்களையும் முஸ்லீம் ஆக்கிட்டாங்கன்னா என்னுடைய அரசருன்ற என்னுடைய தகுதி குறைஞ்சிரும், நான் தான் இந்த உலகத்துல இங்க பெரிய ஆளா இருக்கிறேன், என்ன அவங்க மட்டமா நினைச்சிருவாங்க. அதனால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, ஊரை விட்டு விரட்டிடுறாங்க, ஊருக்குள்ளே நீங்க வரக்கூடாதுன்னு. கரெக்டா 2 வருடம் ஆகுது. 2 வருடம் ஊருக்கு வெளியே இருக்கிறாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அவங்க ஊருக்கு வெளியே இருக்காங்க. அல்லாஹ் சொல்றான், நீங்க திருப்பியும் போயிட்டு அங்க தாவத்து, நீங்க அல்லாஹ் யாரு இறைவன் யாருன்னு எத்தி வைங்க அப்படின்றாங்க. ஒரு பேச்சும் பேசல, வந்துடுறாங்க. திருப்பியும் வந்து அந்த நைனுவா மக்களுக்கு இன்றைய ஈராக்கை தான் அன்றைய நைனுவான்னு. அல்லாஹ்வின் பேரன்பிற்கு சொந்தக்காரர்களே, இன்றைய அந்த ஈராக்குல திருப்பியும் அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எல்லாம் அல்லாஹ் நீங்க போயிட்டு அவங்களுக்கு அல்லாஹ் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அல்லாஹ் யாருன்னு திருப்பியும் சொல்றாங்க. திருப்பியும் அல்லாஹ் இறைவன், ஒரே இறைவன் அப்படின்னு அவங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க. அங்க இருக்க மக்கள் எல்லாம் உச்சகட்ட கோவத்துல ஃபர்ஸ்டே நான் சொன்னேன் அல்லாஹ்னா பேசாதீங்கன்னு, அப்ப எதுக்கு திருப்பி வந்து பேசுறீங்கன்னு கல்லை விட்டு அடிக்கிறாங்க. சிறுவர்களை விட்டு கல்லை விட்டு அடிக்கிறாங்க, எல்லாமே கல்லால அடிக்கிறாங்க, ஏத்துக்க முடியாதுன்னு மறுக்கிறாங்க. இவங்க மறுத்ததோட இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்த அல்லாஹ் ரொம்ப திட்டிடுறாங்க. ரொம்ப திட்டவும் அவங்களுக்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன கோவம்னா, என்ன எவ்வளவு வேணா பேசிருக்கட்டும், என்ன எவ்வளவு வேணா திட்டி இருக்கட்டும், என் ரப்பு என்னோட இறைவனான அல்லாஹ் அவங்க திட்டுனது அவங்களால பொறுத்துக்க முடியல, அந்த இடத்துல அவங்கள ஏத்துக்க முடியல. அந்த ஒரு கோவத்துல என்ன திட்டாம என் ரப்பையே திட்டுறாங்களே ரொம்ப அப்படின்ற கோவத்துல எல்லா நபிக்குமான ஸ்பெஷல் துவா. உதாரணத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் என்ன பண்ணான், ஸ்பெஷல் துவா கொடுத்தான். அந்த துவாவை எல்லா நபிக்குமான ஸ்பெஷல் துவாவை எல்லா நபியும் பயன்படுத்திட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கரெக்டா யாரு அந்த ஃபிரௌனை அழிப்பதற்காக அந்த கடலை பிளந்தாங்கல்ல, அந்த கடலை பிளக்கிறப்ப அல்லாஹ் கிட்ட துவா கேட்டாங்க. யார இவனை அந்த ஃபிரௌனை அழிக்கணும் துவா கேட்டாங்க. அந்த துவா அந்த கடலுக்கு நடுவுல பிளக்க வச்சு அந்த கடலுக்கு நடுவுல அவனை மூழ்க வச்சு மரணிக்க வச்சான் அல்லாஹ். அப்போ அந்த துவாவை அவங்க அங்க பயன்படுத்திட்டாங்க. அதே மாதிரி எல்லா நபியும் பயன்படுத்துனாங்க. நம்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ரசூலுல்லாஹ் மட்டும் இந்த துவா அவங்களுடைய பேர பையனுக்கு கூட அவன் வஃபாத் ஆயிடுவான்னு தெரிஞ்சும் கொல்லப்படுவாங்க தெரிஞ்சும் இந்த உலகத்துக்கு இது தேவை கிடையாது, துவா தேவை கிடையாது, மறுமையில என்னுடைய உம்மத்துக்கான ஷஃபாத் நான் செய்யணும், அங்க இந்த துவா பயன்படும் என்பதற்காக நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த துவாவை என்ன பண்ணல, செய்யல. ஆனா இங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த துவாவை கேட்டுடுறாங்க. யா அல்லாஹ் இவங்க என்ன பேசுனா பரவாயில்ல, உன்னை திட்டினது என்னால ஏத்துக்க முடியல. கரெக்டா அவங்க சொல்றாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், சரியா 40 நாளுக்குள்ள நீங்க இஸ்லாத்துக்குள்ள வரலன்னா அல்லாஹ் உங்களை என்ன பண்ணுவான், நார்மல் மழை கிடையாது, நெருப்பு மழையால உங்களை அழிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இது இவங்க போயிடுறாங்க, சொல்லிட்டு கோவத்துல போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் அங்க இருக்க ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு நாள் கடக்கிறப்பயும் மனசு பயமா இருக்கு. ஐயோ அவங்க சொன்ன மாதிரி 40 நாள் கழிச்சு நெருப்பு மழை பொழிஞ்சிருமோ, நம்ம அழிஞ்சிருவோமோன்னு. கரெக்டா இப்படியே போகுது. 39 நாள். 39 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாக்குறாங்க, அரசருக்கு பயம் வருது. ஐயோ அவரு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, ஒருவேளை நம்ம அழிஞ்சிருவோமோ அப்படின்ற பயத்தோட அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நகருது. 39ஆம் நாள் ரொம்ப பயப்படுறாங்க, அரசரும் ரொம்ப பயப்படுறாங்க. இது எல்லாம் கரெக்டா 40 நாள் வருது. 40வது நாள் பகலில நல்லா குளிர்மையான காற்று, அடே ரொம்ப ஜில்லு ஜில்லுன்னு காத்து வீசுது. பார்த்துட்டு ஐயோ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பொய் சொல்லிட்டாரு. அந்த நாட்டுடைய வழக்கம் என்ன தெரியுமா, ஒருத்தர் பொய் சொல்லிட்டாரு அப்படின்னா அவரை வந்து கொன்றணும். ஒருத்தர் இவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயத்துக்காக ஒண்ணு சொல்லியிருக்காரு, அது நடக்கல, அது பொய்யா ஆயிடுச்சு அப்படின்னா அவரை கொன்றணும். கத்தல் செய்யறதுதான் அந்த நாட்டினுடைய அந்த நைனுவானுடைய இன்றைய ஈராக்கினுடைய அந்த வளமையா இருந்துச்சு. 3000 வருடங்களுக்கு முன்னாடி நான் சொல்றேன். அப்போ அவங்களை கொல்லணும். இப்ப கொல்லணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் 40 நாள் ஸ்டார்டிங் ஓகே. பகல் போகுது, மதியானம் வருது, அதே அந்த குளிர் காத்து ரொம்ப வெப்பமான காத்தா மாறிடுது, ரொம்ப சுடுது உடம்புனா, தோல் எல்லாம் சுடுது, தோல் எல்லாம் சுருங்குது அவங்களுக்கு. எல்லாம் இதை பார்த்துட்டு அப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது உண்மை போலன்னு சொல்லி எல்லாமே அந்த அரசவையில கூடுறாங்க. அரசவையில கூடிட்டு அரசரே இப்படி ஆயிடுச்சுன்னு எல்லாமே போயிட்டு ஒரு மைதானத்துல எல்லாம் அவங்க இதுல இருந்து ஒரு ஆடையும் விடல, மாடையும் விடல, ஒன்னும் இழந்திருக்கிறார்கள். குழந்தைகளுக்கு ஒரு சின்ன குழந்தைகளும் விடல, ஆடு மாடுகள் எதையும் விடாம எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த மைதானத்துல எல்லாருமே கண்ணீர் மழுக அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறார்கள், தௌபா கேட்கிறார்கள். யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, தெரியாம நாங்க ஏத்துக்காம போயிட்டோம், யா அல்லாஹ் நாங்க செஞ்சது தப்புதான் சொல்லி ஒவ்வொரு நபருமே தனிப்பட்ட முறையில் அழுது கேட்கிறான். அல்லாஹ் அர்ஹமுர் ரஹீமீன், மன்னிப்பவர்களுக்கு இரக்கம் காட்டுவர்கள் எல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவன். அந்த இடத்துல அல்லாஹ்வுக்கு கருணை வருது. அதனால அந்த நெருப்பு மலையை அப்படியே போக்கிறான் அல்லாஹ். அது அப்படியே குளிர்மையான திருப்பி பழைய மாரி ஆயிடுது, நல்லா பழைய மாரியான நிலைமை. ரொம்ப சந்தோஷமா திருப்பி மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அல்லாஹ் நீக்கிட்டான்னு அல்லாஹ் மேல ஒரு சந்தோஷத்திலே எல்லாமே அல்லாஹ் மேல ஒரு சந்தோஷம், அல்லாஹ் என்ன நீக்கிட்டானே அந்த கஷ்டத்தை அப்படின்னு அல்லாஹ் ஏத்துக்கிட்டு அவங்க சந்தோஷத்துல இருக்கிற நேரம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அல்லாஹ்வின் பெரும்பிக்கு சொந்தக்காரர்களே, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து பாக்குறாங்க, எல்லா மக்களும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறாங்க. இதை பார்த்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு அதிருப்தி வந்துருது. அல்லாஹ் மீது ஒரு சின்ன கோபம், அல்லாஹ் வெறுக்கிறாங்க அப்படின்னு கிடையாது, என்னடா அல்லாஹ் நம்ம சொன்னது செய்யாம போயிட்டானே ஒரு அதிருப்தி. அந்த ஒரு அதிருப்தியில டக்குன்னு என்ன பண்றதுன்னு தெரியல. நம்ம இப்ப எப்படி நம்ம ஊருக்குள்ள போகிறது, நம்ம சொன்னது நடக்கல, ஏதோ பண்ணிடுவாங்க, இந்த கடுப்புல என்ன பண்றாங்க, அல்லாஹ் சொன்னதை செய்யலன்றதுக்காக திரும்பி பாக்குறாங்க. ஒரு கப்பல் போகுது, இந்த அதிருப்தியிலே அவங்க போறாங்க, அந்த கப்பல்ல ஏறிடுறாங்க. கப்பல் போற கப்பல் நடுக்கடல்ல வைப்ரேட் ஆகுது, கீழே விழுவுற நிலைமை, இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருக்குது. அப்ப சொல்றாங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், இந்த கப்பல்ல ஒருத்தவங்க, இந்த கப்பலிலே இருக்கின்ற ஒரு நபர் தவறு செய்தவராக இருக்கிறார்கள், அவரை நீங்கள் கடலிலே வீசி விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த கப்பல் என்ன பண்ணாது, நடுக்கடல்ல மூழ்காது. அல்லாஹ்வின் பேர் அன்பிற்கு சொந்தக்காரர்களை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றார்கள். அதை பார்த்த அந்த மக்கள் எல்லாம் உங்க யார் அது அப்படின்னு கேட்கிறப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், அந்த தவறு செய்த நபர் நான் தான், என்னை நீங்க கடல்ல இருந்து இங்க விரக்கி கடலுக்குள்ளே வீசி விட்டீர்கள் என்று சொன்னால் இந்த கப்பல் என்ன பண்ணாது, அசையாது, அந்த கப்பல் அழகாக போயிடும் அப்படின்னு சொல்றப்ப மத்தவங்க என்ன சொல்றாங்க, நீங்க சாலிஹான நல்ல மனிதரா தெரியுறீங்க, எப்படி உங்களை கப்பலை விட்டு இறக்குறது, தூக்கி போறது அப்படின்னப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஃபசாஹமும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சீட்டு குலுக்கி போட்டாங்க, யாருடைய பேர் வருதுன்னு பார்ப்போம். எல்லா பேரும் எழுதி சீட்டு குலுக்கி பாக்குறாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் வருது. மறுபடியும் சீட்டு குலுக்கி பாக்குறாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேரு. திருப்பியும் பாக்குறாங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேரு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தானே பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, கடல்ல குதிக்கிறாங்க, தஸ்பீஹ் செஞ்ச நிலையில குதிக்கிறாங்க. கரெக்டா திமிங்கலம் மீன் வந்து என்ன பண்ணுது, அவங்கள முழுங்கிட்டு போயிடுது, முழுங்கிட்டு போயிடுது. அது போனதுக்கு அப்புறம் அல்லாஹ் சொல்ற குர்ஆன்ல, இது நாதா ஃபி துலுமாத், மூன்று இருள்களிலே அழைத்தார்கள். எருமைக்கு துலுமாத்துன்னு வராது, ஒரு மூன்றுக்கு மேற்பட்ட மூன்று இருக்கிற அதுக்கு மேற்பட்டு எவ்வளவு இருந்தாதான் துலுமாத்துன்ற பன்மையான வார்த்தை குர்ஆன்ல வரும். இந்த துலுமாத்தை ஆராய்ச்சி செய்தோம் அப்படின்னா தப்சீர்ல எழுதுறாங்க மூன்று இருள்கள். என்ன அந்த மூணு இருள்? சூரிய வெளிச்சம் வந்து நம்ம உலகத்துக்கு கிடைக்குது, பூமிக்கு கிடைக்குது. இந்த வந்து வெளிச்சம் ஃபில்டர் ஆச்சுன்னா அது ஒரு இருள். இது கடல்ல எங்க ஃபில்டர் ஆகுது? மேல் பகுதி கொஞ்சம் வரைக்கும் தான் அந்த சூரிய வெளிச்சம், அதுக்கப்புறம் என்ன பண்ணும், ஃபில்டர் ஆயிடும். இந்த ஒரு இருள், இந்த சூரிய வெளிச்சம் போன இருள் ஒண்ணு. இன்னொன்னு கடலுடைய ஆழத்துல கடலினுடைய இருட்டுன்னு ஒண்ணு இருக்கும், அடிப்பகுதியினுடைய இருட்டுன்னு அந்த ஒரு இருட்டு. மூணாவது இருட்டு மீன் வயிற்றுக்குள்ள இருக்காங்க பாத்தீங்களா, அதனுடைய இருட்டு. இந்த மூணு இருட்டையுமே அல்லாஹ் அதுல சொல்றான், ஃபீ துலுமாத், அந்த மூணு இருள்களில இருந்து என்னை அழைத்தாங்களே அப்படின்னு. அங்க என்ன தஸ்பீஹ் செஞ்சாங்க? யாராச்சும் மீன் வயிற்றுக்குள்ள போயிட்டு வெளியே வர முடியுமா? ஒரு மீன் முழுங்கி இருக்கு, அந்த மீன் வயிற்றுல முழுங்கி 40 நாள் கூட அது செரிச்சு என்ன ஆயிருக்கும். ஆனா அந்த நிலைமையிலுமே என்ன பண்ணா, இதுனா சாத்தியமா அப்படிங்கிறப்ப லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இந்த தஸ்பீஹ லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இந்த தஸ்பீஹ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சாங்க. இந்த தஸ்பீஹினுடைய பரக்கத்தினால சாத்தியமே இல்லாத விஷயத்தெல்லாம் சாத்தியப்படுத்தி காமிச்சான். இது நம்மளுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னது. எதுக்கு அல்லாஹ் சொல்லியிருக்கான்? இதே மாதிரி நம்ம எந்த நிலையில ஐயோ நம்ம இங்க மாட்டிக்கிட்டோம், நம்ம வஃபாத் ஆயிடுவோம், நம்ம எல்லாம் தப்பிக்க சாத்தியமே இல்லைங்கிறோம் பாத்தீங்களா, அங்க லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நம்ம ஓதணும். எங்க நம்ம எங்கேயாச்சும் மாட்டிக்கிட்டோம் முடியல, எங்கேயாச்சும் நம்ம ஒரு ஸ்டேஜ்ல பேச நம்மளுக்கு பயம், நம்மனா பேசிடுவோமான்னு நினைக்கிறோம், அங்க லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இது உதவும். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருக்கான், ஒரு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு நபியினுடைய வரலாறு இருக்கு, அவங்க மீன் வயிற்றுக்குள்ள இருந்து இந்த தஸ்பீஹை செஞ்சாங்க. 40 நாளுக்கு பிறகு அந்த மீன் என்ன பண்ணுது, வெளியே அவங்கள கக்குது, அவங்க அங்க உயிரோட வராங்க. என்னதான் தான் 40 நாள் மீன் வயிற்றுல இருந்து அந்த எஃபெக்ட் இருக்கும்ல, அவங்க உடம்பு எல்லாமே என்ன ஆயிடுது, முடியே இல்லாம ஆயிடுது. முடியே இல்லை. அல்லாஹ்வின் பேரன்பிற்கு சொந்தக்காரர்களே, உடம்புல ஒரு சுட்டு முடி கிடையாது. முடி இல்லாத நோய் அப்படின்னா என்ன? இந்த காலத்துல கேன்சர் நோய் தான் முடி இல்லாத நோய் அப்படின்னுவாங்க. கேன்சர் நோயாளி ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுடைய முடி என்ன பண்ணிடுவாங்க, வெட்டிடுவாங்க. ஏன்னா முடி உதிர்ந்துரும், அதனால முடியை வெட்டிடுவாங்க. உடம்புல இருக்க எல்லா முடியும் உதிரும். அந்த நோய்க்கான மருந்தை அல்லாஹ் குர்ஆன் அப்பயே சொல்லியிருக்கான். அல்லாஹ் என்ன பண்ணா, ஃபன்பத்தஹா அப்படின்னு சொல்றாங்க, நபாத்தன் ஃபயக்தீன் அப்படின்னு அந்த குர்ஆன்ல வரும்.
எக்குத்தீன் அப்படின்னா சுரக்காய் செடி. சுரக்காய் செடியை அவங்கள சுத்தி வளர வச்சோம் அப்படின்றான். அவங்களுக்கு ஒரு நிழலாய் சுரக்காய் செடியை வளர வச்சோம். இன்றைய சயின்ஸ், இன்றைய காலத்துல மருத்துவர் சொல்றது கேன்சருக்கு மருந்து சுரக்காயில இருக்கு, சுரக்காய் சாப்பிடுங்க. 1400 வருஷத்துக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இதுல அல்லாஹ் கொடுத்த அந்த வேதத்துல ரசூலுல்லாஹ்க்கு சொல்லிட்டான், குர்ஆன்ல சொல்லிட்டான். என்னது? ஃபன்பதா அலைஹா மின் ஷஜரத்தின் யக்தீன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். இந்த சுரக்காய் செடியை வளர வச்சான் அல்லாஹ், சுத்தி வளர வச்சான். 40 நாள் அது இருக்கு. ஒவ்வொரு நாள் காலையிலும் உணவுக்கு அல்லாஹ் என்ன பண்ணா தெரியுமா? உங்களுக்கு ஒரு ஆடை வரவழைச்சு, காலையில காலையில ஒரு ஆடு வரும், அது பால் மதிய அவங்க வாயில வச்சு பால் ஊத்திட்டு போவான். இதே 40 நாளைக்கு அல்லாஹ் என்ன பண்ணா, பகலில ஒவ்வொரு நாள் பகலிலுமே அந்த ஆடை வர வச்சு அவங்களுக்கு உணவு கொடுத்தான். இப்படி 40 நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் அந்த சுரக்காய் செடி எல்லாத்தையும் நீக்கிடுறான். சுரக்காய் செடி எல்லாம் போய்விட்டது. அல்லாஹ் இடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இது எனக்கு நிழலாக இருந்தது, எல்லா காலத்திலும் இருந்த 40 நாளும் இது எனக்கு நிழலாக இருந்தது, ஏன் அல்லாஹ் இதை போக்கினாய் என்று கேட்கின்ற பொழுது ரப்பு சொன்னா, அல்லாஹ் சொன்னா, இதே போல இது இந்த நிழல் உனக்கு போக்கியதற்கே இப்படி இருக்கிறது, அவ்வளவு பெரிய மக்கள் ஜனத்தையுமே என்னை நான் படைத்த இறைவன் அவங்களை நீ அழிக்க சொன்னா, அப்பொழுதும் நான் அவர்களை பார்த்தேன், அவர்கள் தௌபா செய்தார்கள். என்னிடத்திலே கண்ணீர் மல்க செய்த அந்த தௌபாவின் காரணத்தினால் தான் அவர்களை மன்னித்தேன். அதற்காக என்னை கோச்சி கொண்டு போனீர்களே, எனக்கு எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் கேட்டான். நாம் விளங்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீன். இவர்களுடைய பாடத்திலிருந்து மிகப்பெரிய படிப்பினை என்ன தெரியுமா? நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிட்டோம், அல்லாஹ்வை காலம் ஃபுல்லா மறுத்துட்டோம். ஆனா நம்ம கடைசி டைம்ல புரிஞ்சு யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிடுன்னு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அல்லாஹ் கிட்ட கேட்டோம்னா அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீனா இருக்கான், அவன் மன்னிக்க கூடியவன்ற அந்த சாத்தியப்படுறது இவங்களுடைய வரலாறுல, குர்ஆன்ல சொல்லப்பட்ட இவங்களுடைய வரலாறுல வருது. அப்போ எந்த நேரத்திலும் நம்ம தௌபா கேட்கக்கூடிய நபரா இருக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒரு இக்கட்டான சூழ்நிலை நம்மளால செய்ய முடியுமா, நம்மனா இது செஞ்சிருவோமா, சாத்தியப்படுமா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா? அந்த நேரத்துல நம்ம கேட்கணும், லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த ஒரு வார்த்தையினுடைய சிறப்பு, குர்ஆன்ல இருக்க வார்த்தை, இது நம்மள சாத்தியப்படுமா? ஒரு எக்ஸாம் எழுதுறோம், நம்மனா இல்ல பாஸ் ஆயிடுவோமான்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? நம்மளால பாஸ் ஆக முடியுமா, கஷ்டமா இருந்துச்சுன்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அங்க லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அல்லாஹ் லேசாக்குவான். குர்ஆன்ல ஒரு வரலாறே சாத்தியமா சொல்லியிருக்கானே அல்லாஹ், ஒரு நபியினுடைய வரலாறு. அப்போ நம்ம இக்கட்டான சூழ்நிலைகளில் லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இந்த துஆவை கேட்கணும். இது குர்ஆன்ல சொல்லப்பட்ட வார்த்தை. நம்மளால எங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு கடைசி டைம்ல நம்ம இவ்வளவு தப்பு பண்ணிட்டோமே நினைக்கிறப்ப அல்லாஹ் கிட்ட தௌபா கேட்கலாம். ஏன்னா அல்லாஹ் அர்ஹமுர் ராஹிமீனா இருக்கிறான்ற அந்த விஷயங்கள் இவர்களுடைய வரலாறுல சாத்தியப்படுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால எல்லா நேரங்களிலுமே இக்கட்டான சூழ்நிலைகளில லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதி அல்லாஹ்விடத்தில் உதவி பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.